எல்லாத்துக்கும் ஆணி வேர் வந்து மனசோட பிடி தான். அந்த பிடியிலிருந்து நாம் விடுபட்டுட்டோம்னா நாம் வந்து ரிலாக்ஸ் ஆகிடுவோம். அதை புரிஞ்சிக்கிறது தான் ஆணி வேரான புரிதல். அந்த புரிதலை சாதாரணமாக நினைக்காதீங்க, அதுதான் எல்லாத்துக்கும் ஆதாரமான விஷயம். சமீபத்தில் நம்ம வகுப்புக்கு வந்திருந்த ஒரு அன்பர் தன்னுடைய நிலைப்பாட்டை கேட்டு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கேட்டார். அவர் வந்து பார்த்திங்கன்னா கோவிட் பீரியடில் நல்ல தொழில் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. கோவிட் பீரியடு பார்த்திங்கன்னா பலர வாழ்க்கையில் புரட்டி போட்ட ஒரு நிகழ்வு அந்த மாதிரி அவருக்கும் ஆகிருக்குது. கிட்டத்தட்ட அவர் எல்லா இருந்த கையில் இருந்த முதலீடுகள் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக லாஸ் ஆகிட்டு எல்லாத்தையுமே இழந்துட்டு நிறைய கடன்களோடு வாங்கி சுமைப்பட்டு இன்னும் கடன்லேருந்து மீள முடியாமல் ஒரு மிகுந்த ஒரு நெருக்கடியான ஒரு மனநிலையை வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, கடன் சுமையை என்னால் எதிர்கொள்ளவே முடியல, எனக்கு எல்லா புரிதல் இருக்குது, எல்லாம் தெரியுது, ஆனால் என்னால் வந்து என்னால் என்னுடைய மனசை என்னால் ஹேண்டில் பண்ணவே முடியல, ரொம்ப வேதனையாக இருக்குது, நைட்டு படுத்தா தூக்கம் வர்றதில்ல, அளவு கடந்த வேதனையாக இருக்குது, ஒரு நிம்மதியே இல்லாமல் இருக்கிறேன், அது இல்லாமல் குற்ற உணர்ச்சி போட்டு கொன்று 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 எடுக்குது, அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கில்ட்டு ஃபீல், அளவு கடந்த கில்ட்டு ஃபீல் இருக்குது, தற்கொலை பண்ணிக்கலாமான்னு அடிக்கடி எண்ணம் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது, இதனால் எனக்கு மிகுந்த மன உளைச்சலாக இருக்குது, என்னால் ஒரு பர்சன்ட் கூட நிம்மதியாக இருக்க முடியல, எனக்கு ஏதாவது ஒரு இந்த பிரச்சனையிலேருந்து மீள்றதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா, எனக்கு வந்து கடன் பிரச்சனையை விட அதனால் ஏற்படுற மன பிரச்சனை வந்து என்னால் தாங்கவே முடியல, கடனை கூட ஏதோ ஒன்று பண்ணிக்கலாங்கன்னா அதை விட ஏற்படுற மன கொந்தளிப்பு, கில்ட் ஃபீலிங்கு, எப்படி இவ்வளோ நீ கேர்லெஸ்ஸாக விட்டுட்ட, இப்படி இருந்து நீ விட்டுருக்கலாமா, இப்படி விட்டுருக்கலாமா விட்டுருக்கலாமான்னு என்னை அதை வந்து போட்டு குத்து குத்து குத்துன்னு குத்தி கொன்று எடுக்குது, அவ்வளோ வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அடிக்கடி சூசைடை பற்றி திருப்ப திருப்ப தாக்கமாக இருக்குது. அதனால் எனக்கு இதிலிருந்து என்ன பண்ணுறதுனே புரியல, எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டார். சரின்னு அவரை நான் பொறுமையாக பேச விட்டுட்டு, அவருடைய ஏன்னா மிகுந்த வேதனையான ஒரு காலகட்டம், அதனால் அவர் முழுமையாக பேச விட்டுட்டு பிறகு கோ கேட்டேன் அவர்கிட்ட, சார் உங்களுக்கு தெரியும் இதை மனசுன்னு சொல்கிறோம், இதை அறிவுன்னு சொல்கிறோம், இப்போ வந்து உண்மையாக உங்களுடைய நிலவரம் என்னான்னு கேட்டிங்கன்னா உங்கள்கிட்ட இப்போ பணமே எதுவும் இல்லை கடன்காரருக்கு திருப்பி தர்றதுக்கு, இதுதானே சார் உண்மையான நிலவரம் அப்படின்னு. ஆமாங்க சார், ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான நிலவரம் அதுதான் அப்படின்னார். ரைட், பணம் கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறத உங்கள் மனசு வெளிப்படுத்துறது தானே, இருக்கிறத நிதர்சனமாக வெளிப்படுத்துறதுன்னு தானே அர்த்தம்னு. ஆமாம் அப்படின்னு. இப்போ இந்த வெளிப்படுத்துகிறத இந்த அறிவு புரிஞ்சிக்கிட்டு இதை இங்கே ஏதாவது மாற்றம் செய்ய முடியுமா? நீங்கள் பண்ணுற முயற்சி பூரா என்னங்கிறீங்க, எனக்கு வேதனை வரக்கூடாது, இந்த குற்ற உணர்ச்சி வரக்கூடாது, இதனால தான் சூசைடை பற்றி thought வருது, நிம்மதி இல்லாமல் இருக்குது, வருத்தமாக இருக்குதுங்கிறது எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரிஜினலான மனநிலை என்னன்னா, என்கிட்ட நான் வாங்கின காசுக்கு எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு, இப்போ அதுக்கு திருப்பி கொடுக்குறதுக்கு என்கிட்ட ஒரு ரூபா இல்லைங்கிறது தான் ஒரிஜினல் ஸ்டேட். அதை வந்து நம்மளால் நம்ம அறிவை வச்சு ஏதாவது மாற்றுறது முடிக்கிறது ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு முதல்ல யோசிச்சு பாருங்கன்னு. கண்டிப்பாக முடியாது சார் அப்படின்னாரு. ஸோ அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, மனசு வந்து என்ன உண்மையாக இருக்குதோ அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுது, அதை உங்கள் அறிவு புரிஞ்சிக்குது. புரிஞ்சிக்கிற இந்த அறிவால் இங்கே மனசுக்குள்ளே போய் சரி பண்ணுறதுக்கு ஒரு வேலையும் இல்லை அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சிக்கிங்க. நீங்கள் பிற்பாடு வெளியில் வந்து கடன்காருக்கு என்ன பண்ணலாம் என்ன செய்யலாங்கிறது கூட அது ரெண்டாம் பட்சமான வேலை, அது வந்து செகண்டரி. ப்ரைமரி வந்து இப்படி மனசு ஒன்றும் இல்லைன்னு ஒரிஜினலாக வெளிப்படுத்துகிறத உங்கள் அறிவை வச்சு எதுக்கிறதோ மாற்றுறதோ சீரமைக்கிறதோ சரி பண்ணுறதோங்கிறது ஒரு வாய்ப்புகளும் இல்லை அப்படிங்கிறது. ஏன்னா இதவால் இந்த அறிவால் இங்கே ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறத முதல்ல அழுத்தம் திருத்தமாக புரிஞ்சுக்கிட்டு விட்டுருங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு கில்ட்டு ஃபீலிங்கு, குற்ற உணர்ச்சி, thought, நெகட்டிவ், சூசைடல் என்ன கூட வந்துட்டு போகட்டும். அது எது வந்தாலும் நீங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் இந்த அறிவை வச்சு இந்த மனசு ஒன்றும் இல்லைன்னு காட்டுற அந்த சூழ்நிலையை, அந்த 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 மனநிலையை வந்து நீங்கள் எப்படியாச்சும் மாற்றி உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் பண்ணுற முயற்சி தான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. இருக்கிற ஒரிஜினலான ஸ்டேட்டான மனநிலையை உங்கள் அறிவை வச்சு நீங்கள் வந்து மாற்றி அமைக்கிறதுக்கும் சரி பண்ணுறதுக்குமான நீங்கள் எடுக்கிற போராட்டமும் முயற்சியினால் மட்டும்தான் குற்ற உணர்ச்சி ஏற்படுது, நெகட்டிவ் thought ஏற்படுது, சூசைடல் thought ஏற்படுது, இன்னும் என்னென்னமோ தூக்கமின்மை அத்தனை ஏற்படுறது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இருக்கிற ஒரிஜினலான மனநிலையை ஏதோ ஒரு வகையில் நீங்கள் அறிவை வச்சு மாற்றி அமைக்கணும், சரிப்படுத்திடணும். என்னமோ ஒன்று மனசை நம்ம வந்து சரி பண்ணிட்டால் நம்ம நிம்மதியாக இருப்போம், மனசை வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் எடுக்கிற முயற்சி தான் இங்கே மிக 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 கொடிய விஷயமாக இருக்குதுங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிங்க. புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து வெளியில் அந் அந்த கடன்காரருக்கு என்ன பதில் சொல்லாங்கிறது கூட ரெண்டாம் பட்சம். நான் விட்டுட்டாலும் கூட அது சொல்லுதுங்க சார், நீ எப்படி கவனக்குறைவாக இருந்த, நீ பொறுப்பாக இருந்திருக்கணும்ல, இவ்வளோ வேக்கானமாக பேசுகிற, நீ எவ்வளோ எப்படி இவ்வளோ அறிவு இல்லாதனமாக இருந்த அப்படின்னு அது என்னை போட்டு போட்டு கொள்ளுனார். அது என்ன கூட சொல்லிட்டு சார், ஆனால் இப்போ வந்து நம்மக்கிட்ட ஒரிஜினலாக ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை. இந்த யதார்த்த உண்மையை நாம் வந்து அதை அப்படியே ஏற்றுக்கிறத தவிர்த்து அதை சரி பண்ணுற எந்த டியூட்டியும் என்னுடைய அறிவுக்கு இல்லைங்கிறத நீங்கள் நிதர்சனமாக முதல்ல புரிஞ்சுக்கிங்க. இதை தவிர அதுக்கு வேறு சொல்யூஷனே கிடையாது அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வந்து வெளியில் அதுக்கு என்ன பதில் சொல்லணுங்கிறத ஒரு பத்து நாளைக்கு முதல்ல தள்ளி போடுங்க, பிறகு பார்த்துக்கலாம், அதுக்கு என்னமோ ஒன்று ட்ரை பண்ணலாம், அது ரெண்டாவது பட்சம். முதல்ல இங்கே இந்த அறிவை வச்சு மனசு இப்படி ஒன்றும் இல்லைன்னு காமிக்கிறதுக்கு நாம் எதுவும் செய்ய முடியாதுன்னு அதை அப்படியே முழு மனதாக சரண்டராக டோட்டலாக விட்டுருங்க அப்படின்னு சொன்னேன்.
அவர் அதை கேட்டுட்டு, இல்லை இப்போ ஏதோ நான் வந்து அந்த மொத்தத்தில் நான் வந்து மனசை தான் சரி பண்ணுறதுக்கு இவ்வளோ முயற்சியும் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறேங்கிறது நீங்கள் சொன்ன டாக் மூலிமா எனக்கு நல்லா புரியுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டார். நான் என்ன சொன்னேன், இந்த கால் ரெக்கார்டிங்கும் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் வந்து இதுதான் இப்போ நீங்கள் நிதர்சனமாக சந்திக்கிற பிரச்சனையினால, ஏன்னா ஒரு நைட்லாம் தூங்கவே முடியலன்னார். ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கினா அதுக்கப்புறம் தூக்கம் முழிச்சிக்குது, வேக்குது, விறுவிறுக்குதுன்னார். இதை ஒருக்கா போட்டு திரும்ப கேளுங்க, எத்தனை வாட்டி வேணாலும் போட்டு போட்டு இதை இந்த ரெக்கார்டை திருப்பி கேட்கும்போது உங்களுக்கு வந்து ஒரிஜினலாக காட்டுற மனநிலையை நீங்கள் அறிவை வச்சு எதுக்கிற வேலையிலேருந்து முழுக்க விடுபட்டுருவீங்க. அப்போ ஃப்ரீ ஆகிட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் ஏதோ ஒரு வகையில் இதுக்கு ரெஸ்பான்ஸோ பாசிட்டிவாக நெகட்டிவாக நீங்கள் ஏதோ ஒரு வகையில் அதுக்கு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறனால தான் அது வந்து வளர்ந்து வீரியமாக வளருது. அதை நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஃபேட் அவுட் ஆகிடும் அப்படிங்கிறத நான் சொன்னேன். அவர் முயற்சி பண்ணி பார்க்குறேன் சார்னு சொல்லிவிட்டு அந்த டாக்கை கிட்டத்தட்ட கேட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து திரும்ப கூப்பிட்டாரு. சார், உண்மையிலேயே ஓரளவுக்கு என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. என் மனசு வந்து ஒரிஜினலாக என்ன காட்டுதுங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. அதை வந்து என்னோடய அறிவால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டதுனால அப்படி வேதனையாக இருந்த விஷயம் வந்து அப்படியே ஒரு வெயிட்லெஸ் ஆகி உடம்பெல்லாம் ஒரு மாதிரி புல்லரிச்ச மாதிரி ஒரு உணர்வு கூட எனக்கு ஏற்பட்டுச்சுனாரு. நீங்கள் அது பின்னாடியும் போயிடாதீங்க, எல்லாமே அதுவாக வந்து அதுவாக மறையிட்டு நீங்கள் அதுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட இப்போ வந்து இந்த அறிவை வைத்து இந்த மனசில் ஒன்றுமே நம்மளால் இப்போ ஒரு சூழ்நிலையும் நமக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற உண்மையான நிதர்சனம் உண்மையை காமிக்குது. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு புரிஞ்சிக்கிறது பிரைமரி பார்ட். அடுத்தது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த அறிவு பயன்படுத்தி நான் சொன்னேன், அவங்களெல்லாம் கூப்பிடுங்க சரி, என்கிட்ட இதுதான் ஒரிஜினலான சூழ்நிலை என்கிட்ட இருக்குது, என்கிட்ட இதை தவிர வேறு எதுவும் இல்லைங்க. நான் இந்த மாதிரி அடுத்தது ஏதாவது ஒன்று பண்ணணும், பண்ணி உங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணுமோ அதுக்கான சோர்ஸை பண்ணித்தர வேண்டியது என்னுடைய கடமை. எனக்கு குறிப்பிட்ட நாள் கொடுங்க, இல்லை குறிப்பிட்ட எப்படின்னு எனக்கு தெரில, நிச்சயமாக உங்களுக்கு நான் இதையெல்லாம் மீட்டு கொடுக்குற மாதிரியான ஒரு வாய்ப்பு எனக்கு நல்லபடியாக உருவாகும்னு நம்புகிறேன். அதுக்கான முயற்சியில் இறங்குறேன்னு சொல்லுங்கள். இதுதான் நம்மளால் சொல்லக்கூடிய விஷயம். இதை தவிர வேறு ஒன்றுமே பண்ண முடியாதில்லை. இல்லைங்கிறத இல்லைன்னு தான் சொல்ல முடியுமோ தவிர நீங்கள் என்ன வச்சுக்கிட்டு வேணும்னு இல்லைங்கிறீங்களா, இது ஏதாவது ஏமாற்றணுங்கிற எண்ணத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும்போது நம்ம அப்படி தானே இருக்க முடியும், வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னேன். அவர் உண்மையிலேயே ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த மனசுக்குள்ளே சிக்கி தவிச்சுக்கிட்டதுலேருந்து அந்த பிடியிலேருந்து விடுபட்டு அடுத்தது வெளியில் வந்து தன்னை எப்படி அடுத்தது எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறது, என்ன வேலையை செய்யலாம் அப்படிங்கிற நிலைக்கு திரும்பி முதல்ல டேர்ன் ஆகி அதுக்கப்புறம் ஏர்ன் பண்ணி மற்றவங்களுக்கு என்ன கொடுக்கலாங்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணிக்கிட்டு வராங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, எல்லாத்துக்கும் ஆணி வேர் வந்து மனசோட பிடி தான். அந்த பிடியிலிருந்து நாம் விடுபட்டுட்டோம்னா நாம் வந்து ரிலாக்ஸ் ஆகிடுவோம். அதை புரிஞ்சிக்கிறது தான் ஆணி வேறான புரிதல். அந்த புரிதலை சாதாரணமாக நினைக்காதீங்க, அதுதான் எல்லாத்துக்கும் ஆதாரமான விஷயம். அதை புரிஞ்சுக்கிட்டால் நாம் ஒரு பெரிய வெயிட்டை விட்டுருவோம். அப்போ வந்து அந்த விஷயத்துக்கு என்ன செய்யணுங்கிறத அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படுறதுக்கு என்ன முயற்சி எடுக்கணுமோ அதை எடுத்தால் போதும். கண்டிப்பாக நம்மளால் என்ன சாத்தியமோ சாத்தியம் உள்ளதை நம்மளால் செய்ய முடியும். இன்றைக்கி முடியலனாலும் ஒரு வருஷத்தில் கொஞ்சம் பண்ணலாம், ரெண்டாவது வருஷத்தில் கொஞ்சம் பண்ணலாம், மூணாவது வருஷத்தில் கொஞ்சம் பண்ணலாம், ஒரு மூணு நாலு வருஷத்தில் தான் முதல்ல சால்வ் பண்ணலாமே. வேறு என்ன பண்ண முடியாததுக்கு கொஞ்சம் கொஞ்சமாவது முயற்சி பண்ணி முடிக்கலாமே அப்படின்னு சொன்ன வாட்டி அவரோட கொஞ்சம் ரிலாக்ஸாக அடுத்தது இருக்கிற கண்டிஷனுக்கு வந்திருக்கிறாங்க. இதுவும் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவிகரமாக இருக்குங்கிறது தான் இந்த பதிவும் பண்ணிருக்கிறேன். நன்றி.
ஸ்ரீ பகவத்தையா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் பிப்ரவரி மாதத்தில் நடைபெறுகிறது. நாள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.